Hello check, check, check. சூரியன் போல பிரகாசமாக ஜொலிக்கும் நடுவர் ஐயா அவர்களுக்கும், அதில் நட்சத்திரமாய் அழகழகாய் மின்னும் என் அன்பான நண்பா நண்பிகளுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக மேடையில் பேசினாலே எனக்கு அலர்ஜி. அதையும் மீறி பேச வந்திருக்கேன்னா அதுதான் என்னோட வளர்ச்சி. இதற்காக ஆசிரியர் கொடுத்த பயிற்சி நான் இன்னமும் எடுப்பேன் பல முயற்சி. கவிதை பல படைப்பேன் ஐயா, உங்கள் மனதில் இடம் பிடிப்பேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு காலங்களிலெல்லாம் அவள் வசந்தம். காலங்களில் எல்லாம் அவள் வசந்தம். காலங்களில் எல்லாம் அவள் வசந்தமான வானவில்லே. அடி வானவில் அழகே, உன்னோடு இருக்கும் பொழுது, உன்னோடு இருக்கும் பொழுது அந்த வானவில் அழகும் அழகே மிஞ்சுகிறது. என் பைங்கிளி பெண்ணே, நீயும் ஒரு வசந்தம்தானே கண்ணே. என் பைங்கிளி பெண்ணே, நீயும் ஒரு வசந்தம்தானே கண்ணே. பேசா மொழியும் பேசும் விழியும் உன்னை பற்றி பேசுதே. அடி காலம் உன்னை தேடுதே, வசந்தமாக மாறுதே. உன்னோடு பேசும்போது உண்மையில் சிரிக்கிறேன். உன்னோடு பேசும்போது உண்மையில் சிரிக்கிறேன். உன்னோடு இருக்கும்போது என்னை நானே மறக்கிறேன். உன்னோடு இருக்கும்போது என்னை நானே மறக்கிறேன். உன் பார்வை படும்போது உடல் புல்லரித்து போகிறேன். உன் பார்வை படும்போது உடல் புல்லரித்து போகிறேன். முத்துச் சிரிப்பினில் என்னை சிறகடித்தாய், வித்தை காட்டி என்னை வலை விரித்தாய். பொறுப்பாய் என்னை மாற்ற வந்தாய், சிறப்பாய் எனக்கு ஒரு வாழ்க்கை தந்தாய். உன் சிரிப்பு சத்தம் எனக்கு நித்தம் ஆனந்தமே. உன்னோடு காலம் போகும் என் வாழ்க்கை என்றும் வசந்தமே. உன்னோடு காலம் போகும் என் வாழ்க்கை என்றும் வசந்தமே. உன் அன்புக்கு நான் சிலிர்த்து சிலிர்த்து போகிறேன். உன் அழகிற்கு நான் மயங்கி மயங்கி போகிறேன். நம் வசந்த காலத்தை தான் நான் காத்து காத்து நிற்கிறேன். உன்னோடு காலம் போகும் என் வாழ்க்கை என்றும் வசந்தமே. அடியேன் வானவில் அழகே. வானவில்லே, நீ தொலைவில் இருந்தாலும் உன்னை பார்த்து மகிழும் அந்த ஒரு மகிழ்ச்சி போதுமே என் வாழ்க்கையின் வசந்தமே. என்றும் உங்களுடன் மணியரசு இணைவேன் பல கவிதைகளுடன். வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மூன்று எழுத்தில் நன்றி கூறி ஐந்து எழுத்தில் வணக்கம் சொல்லி ஏழு எழுத்தில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.